எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு கேப்டன் கோயிலுக்கு முதல் முறையாக வந்திருக்கேன் இன்றைக்கி அன்னதானம் வழங்குறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அவரோட கொள்கைகள் அவரோட அரசியல் பயணம் நடிப்பு திறன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்தே அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் என்னோட ரோல் மாடலும் கூட அவரை மாதிரியே நாங்களும் ஏழை எளிய மக்களுக்கு எங்களால் முடிஞ்ச நல்லதாக செய்வோம் எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருப்போம் அவரோட வழியில் எப்போவுமே நாங்கள் நடந்துகிட்ருப்போம் என்றும் கேப்டன் அவர் வந்து எல்லாரும் பசியாரணும்னு நினைப்பாரு அவர் காசு மதிக்க மாட்டார் உறவுகளை தான் மதிப்பாரு உயிரை தான் மதிப்பாரு அந்த இது பிடிச்சிருக்கு மற்றவங்கள மாதிரி இல்லை பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறது வந்து அவரோட எண்ணம் கிடையாது மக்களை நல்ல வழியில கொண்டுட்டு போகணுன்னு தான் நினைப்பாரு எப்போவுமே தேமுதிக காரங்க எப்பவுமே அடிதடி அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கவே மாட்டாங்க அதனால் ரொம்பவே பிடிக்கும் அவரோட அரசியல் பயணமும் நல்லாவே இருக்கும் மக்கள் யோசித்து ஓட்டு போட்டு இது பண்ணணும் அவ்வளோதான் கண்டிப்பாக வரணும் அவரோட வழியில் எனக்கு என்ன மாதிரியே இருக்க நிறைய இளைஞர்கள் இளைஞர்கள் கண்டிப்பாக உதவி செஞ்சு தமிழகத்தை முன்னுக்கு கொண்டு வரணும் அதுதான் என்னோட விருப்பம் அதுக்கு நானும் ஒரு வழி இதுவா இருப்பேன் அடுத்து என் குழந்தையும் அதே வழியில கொண்டுட்டு போவோம் எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் அதிருப்தியாக தான் இருக்காங்க மக்கள் யோசிச்சு ஓட்டு போடணும் பணத்துக்காக ஓட்டு போடக்கூடாது என்னை அளவுக்கு மனிதாபிமானங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நிறைய இடத்துல மனிதாபிமானமே இல்லை அரசியல் பயணங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு இது அதை பார்த்து ஓட்டு போடுங்க பணத்துக்காக ஓட்டு போடாதீங்க உங்கள் ஓட்டை விற்காதீங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு எங்களோட நம்பிக்கை முழு நம்பிக்கை மக்கள் மேலே நாங்கள் வைக்கிறோம் கண்டிப்பாக மக்கள் ஓட்டு வாக்களிப்பாங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அதுக்கேற்ற மாதிரி பிரேமலதா அம்மாவும் விஜய் பிரபாகரன் அண்ணனும் நல் வழியில் செயல்படுத்துவாங்க மக்கள் நம்பி ஓட்டு போடலாம் மக்களுக்கு நல்லதே நடக்கும்

நீங்க என்ன தப்பா எடுத்துக்காதீங்க அவர் ஆரம்பத்துல இருந்தே ஒரே மாதிரியே தான் இருக்காங்க அரசியல் பயணங்கிறது வந்து முன்னாடி ஒன்றும் பின்னாடி ஒன்றும் பண்ண மாட்டாங்க அவங்க கேப்டன் எப்பவுமே ஒரே மாதிரியே தான் இருப்பார் ஒரு சில ஒரு சிலரால் ஒரு சிலர் சூழ்ச்சியால் அவர் பின்னோக்கி இருக்காரு இப்போ அம்மாவும் விஜய் பிரபாகரன் அண்ணனும் சேர்ந்து முன்னுக்கு கொண்டுட்டு வராங்க அவரோட இறப்புக்கு அப்புறம் தான் அவரோட நலத்திட்டங்கள் எவ்வளோ பண்ணியிருக்காருங்கிறது பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இதுக்கு முன்னாடி தெரியல அவரு விளையாட்டா சொல்றத கூட சீரியஸா வேற மாதிரி கொண்டுட்டு போயிட்டாங்க அவ்வளவுதான் கேப்டன் அப்பாவோட ஒரு மடங்கு மேலேயே கொண்டுட்டு போவாங்க விருதுநகர் தொகுதியில் வந்து அவர் ஜெயிச்சிட்டு அவரோட திருமணத்தை அங்கே தான் வந்து வீடு வாங்கி அங்கே தான் நான் புது ஏறி திருமணப்பூரில் போகிறேன் சாத்தியமாக கண்டிப்பாக சாத்தியமாகும் நான் உள்ள வந்து எதிர்பார்ப்பு கூட இருக்கிறாங்க கண்டிப்பாக இது சாத்தியமாகும் விருதுநகர் தொகுதியில எங்க அண்ணன் தான் ஜெயிப்பார் கேப்டனோட பையன் இல்லையா வடிமை வந்து கொடுத்துருக்காங்க அது மாதிரி அதிகம் அதிகமாக மக்களோட சப்போர்ட் அதிகமாக இருக்கு இது ஒரு கடவுளோட டிம்பிள் மாதிரி இதுவும் ஆயிடுச்சு எங்கெங்க எல்லாமே டிம்பிள் இருக்குது நூற்றி வந்து இந்த நூற்றி இருபத்தி ஏழு நாளில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க இதுவே ஒரு பெரிய சாதனை தானே கண்டிப்பாக மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க பண்ணணும் யோசிச்சு பண்ணுங்க ஆமாம் கண்டிப்பாக எப்பவுமே சொல்கிறது ஒரே வார்த்தை தான் இருக்கும்போதே ஒருத்தவங்களை புகழ பழகிக்கோங்க அவர் இல்லாதப்ப புகழ்ந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை இப்போ அடுத்து அவருக்கு அடுத்து அவரோட பையனும் அவரோட மனைவியும் வந்திருக்காங்க அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அவங்கள உயர்த்துங்க கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க அப்பா விட்டு சென்ற வந்து ரெண்டு இடத்த வந்து ரெண்டு ரெண்டு பசங்களாம் நிரப்பிட்டு இருக்காங்க அரசியலில் வந்து விஜய பிரபாரு எடுத்துருக்காரு சினிமாத்துறையே சண்முக பாண்டியன் எடுத்துருக்காரு உங்களோட பாரு சினிமாத்துறையை வந்து சண்முக பாண்டியன் எடுத்துருக்காரு அரசியல் துறையை வந்து விஜய பிரபாரு ரெண்டுத்துலயும் அவங்க வந்து சக்சஸ் பண்ணுவாங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே சக்சஸ் ஆவாங்க சக்சஸ் ஆவாங்க ரொம்ப நன்றி மாவு கருத்துக்களை பகிர்ந்து தேங்க்ஸ் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிந்து நில்லடா ஏன்றதே செய்வோம் இல்லாதவருக்கே எங்களுடைய இதய தெய்வம் தேமுதிகவுடைய நிறுவன தலைவரும் கேப்டன் அவருடைய கோயிலில் இன்று நூற்றி இருபத்தி ஏழாவது நாளை முன்னிட்டு எங்களுடைய அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பில் நான்கு தினமாக இந்த கோயிலிலே அன்னதானமும் சிறப்பு வழிபாடும் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் தலைமையில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது இந்த கேப்டன் கோயிலில் எங்களுடைய அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பில் நான்கு தினங்களாக சிறப்பு பூஜையும் இன்று அன்னதானமும் எங்களுக்கு வழங்கறதுக்கு அனுமதிச்ச எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டோம் இதே தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் திரை சரி அரசியலுக்கு வந்த பிறகும் சரி மிக சிறப்பான முறையில் ஏழை எளிய மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு படிப்பு உதவியும் எத்த ஏனற்ற உதவிகள் அவரால் முடிந்தவரை உதவிகள் செய்தார் அதைத் தொடர்ந்து கழகம் ஆரம்பித்த பிறகும் அவர் இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு மேலே இருக்க தமிழ் மக்கள் மேலும் வச்ச அக்கறை காரணத்தினால் அவரால் முடிந்த ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தார் அவருக்கு பின்னால் அவருடைய வழியில் நாங்களும் எங்களுடைய ரசிக மண்டலத்திலேருந்து கழகம் ஆரம்பித்த பிறகும் தோறும் உதவிகள் செய்து வருகின்றோம் இன்று அவருடைய கோயிலில் எங்களுக்கு மிகவும் ஒரு பாக்கியமாக இருக்கிறது அவர் இந்த தமிழ்நாட்டு மட்டுமல்ல இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு அவர் ஒரு ஏண்ட தேசியம் இல்லாதிருக்கின்ற தாரக மந்திரத்தை வழிநடத்தினவர் அந்த தாரக மந்திரத்தை ஏற்று இன்னைக்கு அவருடைய ஆலயத்தில் நாங்களும் அன்னதானம் வழங்குகின்ற போது எங்களுக்கு பெருமையாக இருக்குது இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் அவர்கள் இந்த நேரத்தில் மீண்டும் அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பாகவும் ஒட்டுமொத்த எங்களுடைய கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய தலைவர் விட்ட பணிகளை எப்படி எங்களை எல்லாம் நம்பி இந்த இயக்கத்தை ஆரம்பித்தாரோ இன்றைக்கி அவருக்கு மறைவுக்கு பிறகு எங்களுடைய கழக பொதுச்செயலாள அன்னியார் அவர்கள் மிக சிறப்பான முறையில் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அவர் விட்ட பணிகளை கண்டிப்பாக நாங்கள் மிக சிறப்பான முறையில் வழி நடத்துவோம் அதே போல் இன்னும் அவர் எங்கள் உயிர் மூச்சு உள்ள வரை எங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளிய மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் இன்னும் ஏனற்ற உதவினு கண்டிப்பாக புரட்சி கலைஞர் நாங்கள் செய்வோம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் இருந்து மாவட்ட கழக செயலாளர் ராமஜெயவேல் இல்லாதவருக்கே என்ற தாரக மந்திரத்தை கற்றுக்கொடுத்த எங்களது இதய தெய்வம் கேப்டன் அவர்களின் கோயிலில் நாங்கள் கடந்த ஐந்து நாட்களாக இந்த அன்னதானம் வாங்கி கொண்டிருக்கின்றோம் இதை எங்களது எங்களது மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் எங்களது கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அன்னியார் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் புரட்சி கலைஞர் இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆலயத்தில் அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பில் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து இன்று மூன்றாம் தேதி வரை அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம் எங்களுடைய அரசியல் ஆசான் அமைதி புயல் அண்ணன் ஜெயவல் மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் அன்னியார் அவர்களின் ஆணைக்கு இணங்க நாங்கள் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்றோம் அனைவருக்கும் நன்றி நம்முடைய கேப்டன் ஆனக்கிணங்க நம்முடைய கேப்டன் கோயிலில் அனைவருக்கும் ஏழை எளிய மக்களுக்கு நம்முடைய கேப்டன் வழியில் மரியாதைக்குரிய நம்முடைய காவல் தெய்வம் அன்னியார் தலைமையிலும் மரியாதைக்குரிய அரியலூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் ராமஜேவேல் அவர்கள் தலைமையிலும் நம்முடைய கேப்டன் உட்ட பணியில் என்றென்றும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி இருக்கிறோம் அதே போல் நான்கு நாட்களாக அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைவரும் வந்திருந்து இங்கு ஏழை எளிய மக்கள் அனைவருக்கும் சந்தோஷமாக அனைவரும் வாங்கி சொல்கிறார் எங்களுக்கு தேமுதிக சார்வக மனமாக இருந்தால் நன்றி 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 திருத்தும் நன்றி குமார் அது என் உயிர் மேலேயான என் தெய்வம் எனது தெய்வம் கேப்டன் அவர் ஆசைப்படி அவர் ஆசைப்படி அன்னதானம் வழங்குகிறோம் என்றும் கேப்டனை லட்சியத்தை எங்கள் அன்னியார் காப்பாற்றிக்கிட்டு வந்திருக்காங்க டெய்லி அன்னதானம் வழங்குவோம் வழங்கி மக்களுக்கு யாரும் இல்லை என்று சொல்லாத இடமா இந்த கோவில் இருக்கும் இந்த கோவில் கேப்டன் கோவில் அதை யாராலையும் அசைய முடியாது மக்களுக்கு எந்த நல்லது அனைத்து நல்லதும் நாங்கள் செய்வோம் எங்கள் கட்சி அவனும் எல்லாேருமே ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நிர்வோம் கேப்டன் லட்சியத்தை எங்கள் அண்ணியார் இருக்கார் எங்கள் தம்பி பிரபாகர் இருக்கார் சண்முக அந்த இதய தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் ஆணைப்படி அவர்களின் ஆசீர்வாதத்தின்படி படி கழக பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களின் இதே தெய்வம் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் ஆசைப்படியும் கழக பொதுச் செயலாளர் அந்நியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் அவர் இருந்தபோதும் இறந்தபோதும் இன்னும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நலத்திட்ட உதவியும் அனைத்தும் வழங்கி கொண்டே இருக்கிறார்கள் அது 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 வழியில் நாங்கள் இன்னும் கடைசி வரை தேமுதிகவின் கடைசி தோன்றன் இருக்கும் வரை எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் ஆணைப்படி அவர்கள் என்ன சொன்னாலும் அதை செய்து முடிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் எங்களோடு மட்டும் முடியாது எனக்கு பின்னும் இன்னும் நான் நிறைய பேர் வளர்த்து விடுவேன் கழகத்தில் இன்னும் இளைஞர்கள் அதிகமாக சேர்ந்து இன்னும் நாற்பது ஐம்பது ஆண்டு காலம் வளர்ச்சி பெற்று பிறகு வளர்ச்சி பெற்று கொண்டே தான் இருக்கும் இது ஒருபோதும் அழையும் போவதில்லை கேப்டன் அவர்களின் ஆசைப்படி தமிழக மக்களுக்கு அவர் இருந்த போதும் இருந்தும் அவர் ந அவரோட நலத்திட்ட உதவி அவர் மூலியமாக எங்களிடமும் எங்கள் கழகத்தின் சார்பாகவும் அந்நிய வழிகாட்டுதல்படியும் அனைத்தும் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் நடந்து கொண்டிருக்கும் என்றும் கேப்டன் சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம மதுரை மாவட்டம் மகளிர் அணி செல்லூர் மாவட்டம் தலைவி சரிங்களா கேப்டனுக்காண்டி நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் நிறையா வந்து இது பண்ணியிருக்கோம் அதனால் கேப்டன் மறைவுக்கு முன்னாடியே இது வந்து நிறையவே ஃபேமஸ் ஆகியிருக்கனால இனிமேலும் வந்து தம்பி தான் எங்கள் வந்து விருதுநகர் ஏரியாவில் ஃபுல்லாக ஜெயிப்பாங்க அந்த நம்பிக்கை எங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது சரிங்களா அதனால இங்கே வந்து வர மக்கள்லாம் எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்ணி இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்லா ஹெல்பிங் பண்ணுறாங்க இதை நம்பி நிறைய பேர் வந்து இங்கே வந்து வந்து சாப்பாட்டுக்கு வந்து நிற்கிறாங்க மேடமும் வந்து நிறைய ஹெல்பிங் பண்ணிட்டு இருக்காங்க இல்லாதவங்களுக்கு அதனால இது வந்து மேலும் மேலும் வளரணும் மக்கள் இதை வச்சு இன்னும் வந்து சாரோட இது வந்து இன்னும் நல்லா மே மேலே மேலே வரணும் அங்கே மகளிர் வந்து மெயினாக வந்து இங் இந்த இதுதான் நிறைய இருக்குது சாரோட சப்போர்ட் தான் நிறைய இருக்குது எங்கள் ஏரியா பொறுத்த அளவுக்கு ஆமாம் கேப்டன் அளவுக்கு சார் அளவுக்கு பையனுக்கு மரியாதை இருக்குது நிச்சயமாக இருக்குது வளர்ந்து வாழ்ந்த ஒரு மதுரை மாவட்டம் ஆமாம் அவர் இல்லாத மதுரையில் எந்த அளவுக்கு மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க ஏன்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க ஏன்னு கேட்டால் சார் வந்து திடீர்னு இந்த மாதிரி ஆகும் நாங்கள் யாருமே நினைக்கல அவர் வந்து ஒவ்வொரு இது ஃபிலிமில் நடிக்கல உண்மையான ரியலாக நடிச்சு சார் அவர் பணம் காசு எதுவுமே எதிர்பார்க்கல சரிங்களா அவர் வாழ்ந்த வீட்டுக்கெலாம் நீங்கள் போயிருக்கோம் விருதுநகர் போயிருக்கேன் போயிருக்கோம் அப்படியே பழச மாதிரி தான் இருக்காங்க ஆனால் இப்போ தம்பிக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னா வீடு வாங்கி அவருக்கு மேரேஜ் பண்ணிட்டு அங்கேயே வந்து விருது ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டில் இருக்காங்க அங்கே அதே மாதிரி மதுரையிலையும் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் இருக்கு அனைவருக்கும் வணக்கம் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் யூடியூப் சேனல்கள் அவர்களுக்கும் அரியலூர் மாவட்டம் சார்பாகவும் அரியலூர் தெற்கு ஒன்றியம் சார்பாகவும் வணக்கம் புரட்சி எங்கள் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் கோவிலில் மிகவும் சிறப்பாக அரியலூர் மாவட்டம் சார்பாகவும் அன்னாதனம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது நடைபெற்று வருகிறது ஐந்து நாட்கள் நடந்து நடைபெற்று வருகிறது அரியலூர் மாவட்டம் சார்பாகவும் அரியலூர் தெற்கு ஒன்றியம் சார்பாகவும் எங்களுக்காக தனியாக ஒரு நாள் நேரம் நாள் அமைத்து கொடுத்தால் தனியாக நாங்கள் எங்களால் செயல்பட முடியும் தலைவருக்காக ஒரு நாள் எங்களுக்காக ஒதுக்கி கொடுத்தால் நாங்கள் அந்த அன்னாதனத்தை மிக சிறப்பாக செயல்படுத்த செயல்படுத்தப்படுவோம் எக்ஸ்டர்ன் கொடுத்தால் தெற்கு ஒன்றியம் அரியலூர் மாவட்டம் அரியலூர் தெற்கு ஒன்றியம் சார்பாக அரியலூர் மாவட்ட கழக செயலர் அண்ணன் ராமஜேவல் தலைமையில் சிறப்பாக நடை நடைபடுத்தப்படும் ஆமா இல்லை கோரிக்கை கிடையாது இப்போதான் நாங்கள் அண்ணங்கட்ட கோரிக்கை ஒன்றும் தர கிடையாது கண்டிப்பாக சிறப்பாக செயல்படுவோம் அரியலூர் மாவட்டம் சார்பாக ஐந்து நாட்கள் அன்னாதனம் மிக சிறப்பாக நடைபெற்றது அரியலூர் ஒன்றியம் சார்பாக தனியார் தெற்கு ஒன்றியம் சார்பாக ஒரு நாள் கொடுத்தால் கட்டாயமாக செய்வோம் எங்களுக்கு மீடியா சேனல்களும் யூடியூப் சேனல்களும் தேமுதிகவுக்கு ஆதரவு தருமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் வாங்குற மாதிரி எடுக்கணும்மா சாப்பாடு போடுற சாப்பாடு Abre. Yeah, yeah, yeah.